சந்திரபாபு நாயுடுவை பற்றி சரி முன்ன வந்துட்டார். அவர் ஐம்பது நாள் ஜெயிலில் வச்சாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி ஐம்பது நாள் ஜெயிலில். அதே இதே ஜெயலலிதாவை ஜெயிலில் வைக்கும்போது அவர் ஏன் திருப்பி இது இவரை வச்சாங்கன்னா, திருப்பி வச்சதுக்கு காரணம் அவர் சிறைக்குள்ளே பல கொடுமைகள் பண்ணாங்க, அப்போ தான் திருப்பி வச்சே அவன் சொல்லி வச்சாங்க. ஆனால் இப்போ சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லிட்டாரு, ஜெகன்மோகன் ரெட்டி என்னை திரு ஜெயிலில் வச்சுட்டாருங்கிறதுக்காக அவர் மேலே பழிவாங்கும் எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஓ பெருந்தன்மையாக விட்டுட்டார், அது இல்லை. ஆந்திரா அரசியலே வேறு. ஜெகன்மோகன் ரெட்டியின் தந்தை ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி ஒன்றாம் நம்பர் ரவுடி. அவர்கிட்ட அடி ஆட்கள் ஆளையே கொலை பண்ணிடுவாங்க, ஆளையே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. சந்திரபாபு நாயுடு காங்கிரஸில் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி உள்ள மீட்டிங் போடும்போது, எதிர்கட்சி மீட்டிங்கெல்லாம் போடும்போது பயப்படுவார். இவரை பார்த்தாலே, ராஜசேகர் ரெட்டியை பார்த்தாலே பெரிய மாஃபியா, அது பயங்கரமான மாஃபியா குரூப் அது. அடித்த ஆளையை காலி பண்ணிடுவாங்க, ரொம்ப பயப்படுவார். அப்போவே நானே சில மீட்டிங்களில் அந்த வீடியோவை பார்க்கும்போது அவரை பார்த்துருக்கேன், பயப்படுவார். அவர் சீஃப் மினிஸ்டர் இருப்பார், ராஜசேகர் ரெட்டி வந்து இது எதிர்கட்சி, அப்போவே பயப்படுவார் சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு. இவர் வந்து சந்திரபாபு நாயுடு ரொம்ப இவங்கள மாதிரி இல்லை, இந்த மாதிரி ரவுடித்தனம் இதெல்லாம் பண்ண மாட்டார், ரொம்ப பயப்படுவார். அதுக்கப்புறம் அவர் விமான விபத்தில் இறந்தார். பையன் வந்துக்கிட்டு அப்பாவை மிஞ்சி ரவுடித்தனம் ஃபுல்லாக பண்ணார். இப்போவும் சந்திரபாபு நாயுடு எதற்காக பவன் கல்யாண தாம் பக்கம் இழுத்தார் அப்படின்னா, தனக்கு ஒரு குரூப் தேவை, இந்த ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி ரவுடிகளிடமிருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள. அதனால தான் பவன் கல்யாணம் கையில் கூப்பிட்டோம்னா சிரஞ்சீவிக்கு வந்து அங்கே நிறைய பேக்கிங் உண்டு. சிரஞ்சீவி அப்போவே எலெக்ஷனில் நின்று பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினார், அதுக்கப்புறம் கலைச்சிட்டு போயிட்டார். ஸோ பவன் கல்யாணம் நம்ம பக்கம் சேர்ந்துட்டா சிரஞ்சீவியோட சப்போர்ட்டு நமக்கு வரும். சிரஞ்சீவி பையனும் மிகப்பெரிய இதுவாக இருக்கார். ராம் சரண், அது வந்து இவருடைய சிரஞ்சீவியோட பையன், அவர் ஒரு பெரிய நடிகராக இருக்கார், அவருக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. பாலகிருஷ்ணான்னு சொல்லி இவங்களுடைய பையன், என் டி ராமராவ் பையன், அவரும் மிகப்பெரிய நடிகர், அவருக்கும் ஒரு பெரிய மாஸ் இருக்குது. அடுத்தது ஜூனியர் என்டிஆர்னு என் டி ராமராவோட பேரன். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய குரூப்பு தனக்கு வேணும், இந்த ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ரவுடி கலாச்சாரத்திலிருந்து நம்ம தப்பணும்னான்னு சொல்லித்தான் இவங்களெல்லாம் ஜெயிச்சு இப்போ துணை முதலமைச்சர் அவர் ஆக்குனதுக்கு காரணமே அந்த சிரஞ்சீவி குரூப்பெல்லாம் நம்ம பக்கம் இருக்கு தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு தான். அதனால தான் அவங்க ரவுடித்தனத்துக்கு அவர் மனசு உள்ளே வச்சுக்கிட்டு இவங்களோட திருப்பி மோத வேணாம். அதில் இந்த ரோஜா ரொம்ப துள்ளுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நடித்தாங்கங்கிறது நமக்கு ரொம்ப அவமானமுள்ள விஷயம். என்ன துள்ளு துள்ளுறாங்கங்கிறது. அதான் அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க, நூறு கோடிக்கு மேலே ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க, மந்திரியாக இருந்தார், அவர் மேலே நடவடிக்கை பாயும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் சந்திரபாபு நாயுடு இந்த ரவுடி கலாச்சாரத்திலேருந்து தப்புவதற்காகத்தான். ஏன்னா நீங்கள் ச ஜெகன்மோகன் ரெட்டியை கண்டு கைது பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலவரம் வந்துடும்.
அதெல்லாம் பார்த்து தான் வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறார். அந்த முடிவு நல்ல முடிவு, அவருடைய அரசியல் வருங்காலத்துக்கு இதான முடிவு. கருணாநிதி மாதிரி எங்கே ஜெகன்மோகன் ரெட்டி, கருணாநிதி ஆட்களை தூண்டி விடுவார். தனிப்பட்ட முறையில் கருணாநிதி ஸ்டாலின்லாம் ஒன்றா நம்பர் பயந்தாங்கோலிங்க. இந்த உதய ஒரு ஆள் தனியாக போய் ஒருத்தன்ட்ட நிற்க மாட்டாங்க. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி நிற்பார். அவங்கெல்லாம் மிக ரவுடி கலாச்சாரத்தில் வளர்ந்தவர்கள். அதனால் சந்திரபாபு இந்த முடிவை நாயுடு எடுத்திருக்கிறார். அது சரியான முடிவு அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது மணல் கடத்தல் பண்ணுறான், அதை போய் வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டரை பூரா தூக்கி கடத்தி கொண்டு போயிட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் லட்சணம் நம்ம தமிழ்நாட்டில். ஆளே நல்ல வேளை ஆளை கொள்ளலை, அதுக்குள்ளே போலீஸ் போய் காப்பாற்றிட்டாங்க. திமுக ஆட்சி எப்படி எவ்வளவு கேவலமாக போயிட்டு இருக்கு, ஆளையே கடத்துகிறான். அங்கே போய் விசாரித்தா என்ன தெரியுதுன்னா, அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரேஷனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, வாயை திறக்காத மணல் அள்ளுவோம். ஏன்னா ஆட்சியே அப்படி தான் நடக்குது. ஒரு நாட்டின் முதலமைச்சர் stalin மணல் கொள்ளை கும்பிட்டு இருந்து கமிஷன் வாங்குறாரு. ஜெயிலில் இருக்கிற செந்தில் பாலாஜி ஆட்சிக்கு வந்தோடனே மணல் அள்ளு வர்றவனை பார்க்குறாங்கிறாங்களே, அப்போ ஏன் மணல் மாஃபியா தூக்கி தலை தூக்கி ஆட மாட்டான்? ஆட்சியாளர்களே அதுக்கு துணை போகிறாங்கல்ல. அதனால தான் என்ன பண்ணுறான் ஆள். இதுக்கு முன்னாடி மணல் கடுக்கிறத வந்து மணல் கடத்தலை புகார் கொடுத்த விஏஓவை கொலை பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணு பேர் கொலையாயிட்டாங்க. தாசில்தார் எல்லாம் லாரியை வச்சு அடிச்சிட்டான். திமுக வந்தாலே ரவுடிகள் சாம்ராஜ்யம் தானே, பேசுனீங்கனாலே வம்பு. ஸோ stalin வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. காரணம் அவருக்கு கமிஷன் வருது இல்லை, மணல்களுக்கு மணல் கடத்தல் பண்ணுறவன்ட்டு இருந்து. இவர்கள் தான் ஊக்குவிக்கிறார்கள். நாட்டினுடைய இயற்கை செல்வம் பூரா போயிடும். ஆட்சி முடிகிறதுக்குள்ளே நாட்டோட இயற்கை செல்வம் போயிடும். நாட்டில் மழை பெய்யாது. அங்கேருந்து காவேரியிலேருந்து வர்றதில் அவங்க கொடுக்க வேண்டிய கோட்டால் பாதி கூட கொடுக்கலை, வாயை திறக்கலை. இந்த ஜோக்கர் துணை முறை துரைமுருகன் துச்சாதன் துரைமுருகன் கமெண்ட் அடிச்சுக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டில் போடல. அவன் மேகதூதனையே கட்டிக்கிட்டே இருக்கான். என்ன ஆக போகுதுன்னே தெரியல தமிழ்நாட்டோட வரு வருங்காலம். அதனால் மணல் இதெல்லாம் கொள்ளையடித்து மலைகளை உடச்சி மண மணலை கொள்ளையடித்து இதெல்லாம் பண்ணி இயற்கையில் பெற மழையும் கெடுத்துருவாங்க. அது செ செயற்கையில் வரக்கூடிய ஆறுகளை டேம் எல்லாம் குறுக்க கட்டி தமிழ்நாடையே குட்டிச்சவராக்கி பாலைவனமாக்கிட்டு தான் போவாங்க. என்ன இந்த தமிழ்நாடை யார் காப்பாற்ற போகிறாங்கன்னே தெரியலை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய. தளபதியின் துப்பாக்கியில் நாற்பது தோட்டாக்கள் இருக்கிறதா அவருடைய கூட்டணி கட்சியில் ஒரு ஆள் பேசுகிறார். யாரோ வந்து முஸ்லீம் லீக் இதில் பேசுகிறார். தளபதியின் துப்பாக்கியில் நாற்பது தோட்டாக்கள் இருக்கிறது. எப்பா அவங்களுக்கு தான் சொல்லுவோம், தளபதிக்கு சுடவே தெரியாத நாற்பது தோட்டா மட்டும் உள்ளே இருந்து என்ன பண்ண, வெறும் துப்பாக்கி பொம்மை துப்பாக்கி வச்சு காமிக்க வேண்டியதுதான். சுட தெரியுமா உங்கள் தளபதிக்கு? அந்த நாற்பது தோட்டாக்களை எப்படி உபயோகிக்கிறதுன்னு தெரியுமா? உங்கள் தளபதி என்ன பண்ணார்? இப்போ ஜெயித்த உடனே தூது விட்டார் பிஜேபிக்கு, நான் உங்கள் பக்கம் வந்துடுறேன்னு. அவங்க முடியாதுன்னு அடித்து துரத்திட்டாங்க. அவங்க மட்டும் தலையாட்டியிருந்தா உள்ளே போயிட்டு அதே தோட்டால உங்களை காலி பண்ணியிருப்பார் உங்கள் தளபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கருணாநிதி இப்படி தானே காலி பண்ணார். bjp மதவாத கட்சி மதவாத கட்சின்னு எல்லாத்தையும் பிரச்சாரம் பண்ணிவிட்டு என்ன பண்ணார்? ஜெயிச்ச உடனே நாட்டிலே நிலையான ஆட்சி தேவைன்னா அதே பிஜேபியுடைய கூட்டணி கட்சியில் போய் கூட்டணி மந்திரி சபையில் சேர்ந்தவர் தானே கருணாநிதி. அதனால் உங்கள் தளபதி வந்து அதே மாதிரி ஆள் தான், வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் நாற்பது தோட்டம் வச்சுக்கிட்டு சும்மா வேடிக்கை தான் பார்ப்பார். காரணம், சுடுவதற்கு உங்கள் தளபதிக்கு தைரியம் கிடையாது. ஜெயலலிதா கேட்டாங்கல்ல சட்டசபையில், ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது இவர் இப்போ எதிர்கட்சியில் இருந்தார், ஓடி ஓடி ஒளிஞ்சார். ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, எப்பா தளபதி, பேர் தளபதினு வச்சிருக்கே, முன்னாடி வாப்பா, என்னப்பா பின்னாடி போய் ஒளியிறன்னு கேட்டாங்க இதே stalin. அப்படிப்பட்ட தைரியம் கொண்டவர் உங்கள் தளபதி. அவர் நாற்பது தோட்டம் என்ன நானூறு தோட்டம் இருந்தாலும் அவருக்கு சுட தெரியாது, சுடுறதுக்கான தைரியமும் கிடையாது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம். அடுத்தது திருமாவளவன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். என்னென்னா, stalin க்கு பாராட்டு விழா நடத்தணுமா, ஐஎன்டிஏ கூட்டணி நாற்பதுக்கு ஐம்பது ஜெயிச்சது அவர் ராஜதந்திரம் தான் காரணமா. என்னத்த ராஜதந்திரம்? போன தடவையாக நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிங்க, என்ன ராஜதந்திரம் ஜெயிப்பதற்கு? திமுக அதிமுகவும் பாஜகவும் பிரிந்திருந்ததால் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, மக்களுடைய செல்வாக்கு இருந்தால் ஜெயிக்கிறீங்க. அதில் எங்கே ராஜதந்திரம் வந்தது? ஆனால் ஒரு ராஜதந்திரம் என்னென்ன பண்ணாருன்னா, ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுத்தாரு. அது ராஜதந்திரம் என்ற போது இவர் வந்துக்கிட்டு திருமாவளவன் சொன்னால் அப்போ நீங்கள் கூட்டத்தை நடத்துங்க. மக்களுக்கு வெட்கமில்லாமல் தங்களுடைய சொந்த செல்வாக்கை நம்பாமல் மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வாக்கு வாங்கிய அந்த வெற்றியை அவருடைய stalin இன் திறமை என்று திருமாவளவன் சொல்லுவது சொல்வது சொல்லு சொல்லக்கூடிய ஒன்று உண்மையாக இருந்தால் நீங்கள் அவருக்கு ப நடத்துங்க, பாராட்டு விழா நடத்துங்க, தப்பு இல்லை. அதுக்கு மட்டும் இல்லை, இருக்கிற ஓட்டுச்சீட்டில் இருந்த பல பேர் பேரை திருத்திட்டுத்தனமாக சதித்திட்டம் பண்ணி நீக்கிவிட்டு நாங்கள் ஜெயித்தது எங்களுடைய ராஜதந்திரம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நடத்துங்க. கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடின்னு கொள்ளையடித்த பணத்தில் வந்து பங்கு கொடுத்துட்டு அவர்களுடன் மெகா கூட்டணின்னு ஒம்பது கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி பலத்தால் ஜெயித்தது இது stalin உடைய ராஜதந்திரம் என்று நீங்கள் சொல்வது உண்மையானால் நடத்துங்க. கள்ள ஓட்டு போட்டு ஜெயிப்பது வந்து க சரியான கலாச்சாரம் அப்படி அப்படிங்கிறத திருமாவளவன் ஒத்துக்கொள்வார் தயாராக இருந்தால் stalin க்கு வந்து நீங்கள் பா இது நடத்துங்க. ராஜதந்திரம்னு எப்போ சொல்லலாம்? உண்மையான மக்கள் செல்வாக்கு இருக்கணும், மக்கள் உங்களுக்கு இது பண்ணணும். குறுக்கு வழியில் சூழ்ச்சி பண்ணி வெற்றி பெறுவது ராஜதந்திரங்கிறதை யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? திருமாவளவன் உங்கள் இதை சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் சொ மனசாட்சியை தொட்டு பாருங்கள். நீங்கள் ஜெயிச்சது உங்கள் தளபதியோட ராஜதந்திரமா இல்லை திருட்டுத்தனமா என்பதை திருமாவளவன் முடிவு செய்யட்டும்.